வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது எல்லோருக்கும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் இலங்கையிலே இடம்பெற்றிருக்கின்ற மிக பெரும் ஒரு பயங்கரமான செய்தி. ஒரு கணவன் தனது மனைவியின் கழுத்தை வெட்டி எடுத்துக்கொண்டு போலீஸில் வந்து சரணடைந்திருக்கிறார். எதற்காக, ஏன் என்பது தொடர்பான தகவலையும், கனடாவிலே இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் எதற்காக கைது செய்யப்பட்டார், ஏன் கைது செய்யப்பட்டார் என்கின்ற தகவலையும், அதே நேரத்தில் போலீஸ் பாதுகாப்பில் இருந்த ஒரு கைதி தப்பியோடி இருக்கிறார், அது தொடர்பான தகவலையும், அதே வேளையில் ஒரு மாணவி ஒருவர் தற்கொலை முயற்சி மேற்கொண்டிருக்கிறார். எதற்காக இந்த தற்கொலை இடம்பெற்றது என்பது தொடர்பான தகவலை பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். உண்மையிலேயே ஆசிரியர்கள் என்பவர்கள் காலத்தால் போற்றப்பட வேண்டியவர்களாக இருந்திருக்கிறார்கள். மாணவர்களுக்கு நல்லதை போதித்து அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டிய தேவை இந்த ஆசிரியர்களுக்கு இருந்திருக்கிறது. அதற்காகத்தான் மாதா பிதா குரு என்று சொல்லி மூன்றாம் இடத்திலே இந்த ஆசிரியர்கள் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எல்லோருக்கும் வழிகாட்டியாக இருக்க வேண்டிய இந்த ஆசிரியர்களின் ஒரு சில செயற்பாடுகள் இப்பொழுது முகம் சுளிக்க வைப்பதாக அமைந்திருக்கிறது. அப்படியான ஒரு செயற்பாடு தான் அண்மை காலமாக இடம்பெற்று வருவதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. ஒரு மாணவி கொட்டாஞ்சேனை பகுதியிலே ஒரு ஆசிரியரின் செயற்பாடு காரணமாக தற்கொலை செய்து கொண்டார். அப்படியாக இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நேற்றைய தினம் ஒரு சம்பவம் வவுனியாவிலே இடம்பெற்றிருக்கிறது. வவுனியாவிலே ஆரம்ப பிரிவிலே கல்வி கற்பித்து வருகின்ற 32 வயதுடைய ஒரு ஆசிரியை, அவரின் செயற்பாடு காரணமாக அவரிலே கோபம் கொண்ட கணவன் அவரை கொலை செய்து கழுத்தை அறுத்து எடுத்துக்கொண்டு வவுனியா புளியங்குளம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கிறார். உண்மையிலேயே இந்த குடும்பத்துக்குடையே என்ன நடைபெற்றது என்பதை பார்த்து கொள்வோமாக இருந்தால், இருவர் மானிப்பாய் சேர்ந்த இந்த குறித்த வாலிபன் வவுனியாவில் இருக்கின்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்திருக்கிறார். திருமண வாழ்வு நன்றாகத்தான் போய்கொண்டிருந்த இந்த வேளையில் குறித்த ஆசிரியர் என்று சொல்லப்படுகின்ற இந்த 32 வயதுடைய அந்த பெண் அவரை விட மிக வயதில் குறைந்த ஒரு ஆணோடு ஏற்பட்ட தொடர்பு காரணமாக அவர்களுக்கிடையே பிணக்குகள் ஏற்பட்டு, சண்டைகள் ஏற்பட்டு, பல்வேறுபட்ட சச்சரவுகள் ஏற்பட்டு இருவரும் போலீசாரிடம் முறையிட்டு அவர்கள் இருவருமே ஒற்றுமையாக்கப்பட்டு மீண்டும் அவர்கள் வாழ்க்கையை சுமூகமாக வாழ்வதற்கு ஆரம்பித்து இருக்கிறார்கள். ஆனாலும் இவர்களோடு அந்த தொடர்பை வைத்து கொண்டார் என்று சொல்லப்படுகின்ற அந்த சிறிய வயது இளைஞன் என்ன செய்திருக்கிறார் என்றால், இந்த 32 வயதான ஆசிரியை கர்ப்பமாக இருந்திருக்கிறார்.
எனவே அந்த கர்ப்பத்துக்கு காரணமாக இருப்பது தான் தான் என்று கணவனுக்கு ஒரு செய்தியை அனுப்பியிருக்கிறார். கணவனுக்கு செய்தியை அனுப்பிய வேளையில் கணவன் குழப்பமடைந்திருக்கிறார். எப்படி உன்னால் இதை நிரூபிக்க முடியுமா என்று அவர் அந்த இளைஞனிடம் கேட்டிருக்கிறார். கேட்டிருக்கின்ற வேளையில் அவர் அனுப்பிய ஒரு காணொளி கணவனை கோபத்தின் உச்சிக்கே கொண்டு சென்றிருக்கிறது. அதாவது அவர்கள் இருவரும் அந்தரங்கமாக இருக்கின்ற பல காணொளிகளை கணவனுக்கு அந்த இளைஞன் அனுப்பியிருக்கிறார். இதனால் கோபமடைந்த இளைஞன் அந்த காணொளியை எடுத்துக்கொண்டு இந்த மனைவியின் சகோதரருக்கு அதை போட்டு காட்டியிருக்கிறார். பாருங்கள், இப்படியாக உங்கள் சகோதரி நடந்திருக்கிறார் என்பது தொடர்பாக காட்டி வீட்டிலே வந்து மனைவியோடு பிரச்சனைப்பட்டிருக்கிறார். பிரச்சனைப்பட்ட வேளையில், பிரச்சனை உச்சத்துக்கு வந்த வேளையில் கோபமடைந்த கணவன் மனைவியை கொலை செய்யும் நோக்கோடு என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், இருவருமாக இணைந்து நாங்கள் காவல் நிலையம் செல்வோம் என்று மனைவியை அழைத்திருக்கிறார். இருவருமாக கணவனோடு மனைவியும் காவல் நிலையத்துக்கு வெளிக்கிட்டிருக்கிறார். ஆனால் இவர் காவல் நிலையம் செல்லாமல் நைனாமடு என்று சொல்லப்படுகின்ற அந்த காட்டு பகுதிக்கு இவரை அழைத்து சென்றிருக்கிறார். காட்டு பகுதிக்கு சென்ற அந்த கணவன் அங்கே வைத்து மனைவியை கொலை செய்திருக்கிறார். கொலை செய்த பின்னர் அவரது கழுத்தை அறுத்து அதனை ஒரு பொழுத்தின் பையிலே போட்டு அவற்றை எடுத்துக்கொண்டு உந்துருளியினுடைய டிக்கியில் அதனை வைத்துக்கொண்டு காவல் நிலையம் வந்து போலீசாரிடம் இதனை ஒப்படைத்திருக்கிறார். ஒப்படைத்துவிட்டு, எனது மனைவியை நான் கொலை செய்திருக்கிறேன், கொலை செய்வதற்கு இவை இவைதான் காரணமாக அமைந்திருக்கின்றன என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இப்பொழுது ஒரு ஆசிரியையின் உயிர் போயிருக்கிறது. வயிற்றில் இருந்த அந்த சிசுவும் இப்பொழுது கொலை செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு தகாத உறவு, ஒரு இளவயது இளைஞனோடு ஏற்பட்ட இந்த தகாத உறவு எங்கே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது என்பதை சமூகம் பெரும் பரபரப்போடு பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த சம்பவம் வவுனியாவிலே அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. எங்கள் சமூகம் எங்கே போய் கொண்டிருக்கிறது என்று நாங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு கட்டத்துக்கு இப்பொழுது வந்திருக்கிறோம். ஒரு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, போதை கடத்தல், இப்படியாக எங்கள் சமூகம் இப்பொழுது புரள்வடைந்து போய் இருக்கிறது. இந்த சமூக ஊடகங்கள் வந்ததன் ஒரு விளைவுதான் இவை எல்லாம் என்று கூறப்பட்டிருக்கிறது. சமூக ஊடகங்களிலே போடப்படுகின்ற பல்வேறுபட்ட ஏற்படுகின்ற தகாத உறவுகள் காரணமாகவே இப்படியான கொலைகள் ஏற்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் இந்த பகுடிவதை காரணமாக அண்மையிலே ஒரு மாணவன் இறந்து போனார். அது அப்படி நடந்தும் கூட இவர்கள் திருந்துவதாக இல்லை. மற்றும் ஒரு சம்பவம் இப்பொழுது நடைபெற்றிருக்கிறது. குளியாப்பிட்டி பகுதியிலே அமைந்திருக்கின்ற ஒரு தொழில்நுட்ப கல்லூரியிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. தொழில்நுட்ப கல்லூரிக்கு வந்த மாணவிக்கு 4 மாணவர்கள் இணைந்து கொடுத்த இந்த பகுடிவதை காரணமாக அந்த மாணவி அருகே இருந்த நீர்நிலையிலே குதித்து தற்கொலைக்கு முயற்சித்திருக்கிறார். எனவே அவர் தற்கொலைக்கு முயற்சித்திருக்கிறார் என்றால் என்ன வகையான பகுடிவதைகள் இடம்பெற்றிருக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த தற்கொலை காரணமாக இப்பொழுது 4 மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சமூகம் திருந்துவதாக இல்லை. எத்தனை பெரிய அழிவுகள் வந்தாலும், எத்தனை பெரிய கொலைகள் இடம்பெற்றாலும், எத்தனை பெரிய ஏமாற்றங்கள் எங்கள் மத்தியில் இடம்பெற்று கொண்டிருந்தாலும் கூட எங்கள் சமூகம் திருந்துவதாக இல்லை. பகுடிவதைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. எத்தனை கைதுகள் இடம்பெற்றன. அண்மையில் கூட ஒரு மாணவன் இறந்து போனார். அந்த குடும்பம் என்ன பதை பதைத்தது என்பதை நாங்கள் உங்களுக்கு செய்தியாக தந்திருந்தோம். அப்படி இருக்கின்ற வேளையிலும் இந்த சமூகம் திருந்துவதாக இல்லை. இப்படியான செயற்பாடுகள் நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றன. அதே வேளையில் புலம்பெயர்ந்து வந்தாலும் சில புலன்மாறா தன்மைகள் இருந்து கொண்டிருக்கிறது. காலம் எங்கேயோ போய்கொண்டிருக்கிறது. மனிதர்கள் எத்தனையோ வளர்ச்சியை கண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படியாக இருக்கின்ற வேளையில் அண்மையிலே டொரண்டோ பகுதியிலே இடம்பெற்ற ஒரு சம்பவம் ஈழத்தமிழர்கள் மத்தியில் முகம் சுளிக்க வைக்கின்ற ஒரு செயற்பாடாக மாறியிருக்கிறது. கனடாவிலே ஈழத்தமிழர்கள் பாராளுமன்றம் வரைக்கும் வளர்ந்திருக்கிறார்கள். இங்கே பல அறிஞர்கள் வளர்ந்திருக்கிறார்கள், பல்வேறுபட்ட வைத்தியர்கள் வந்திருக்கிறார்கள், பல்வேறுபட்ட புத்திஜீவிகள் வளர்ந்திருக்கிறார்கள். எங்கள் இனம் இங்கே மேலோங்கி தன்னை பெரு விருட்சமாக வளர்த்திருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் இப்படியான ஒரு சிலர்களும் இங்கே இருக்கத்தான் செய்கிறார்கள். என்னவென்று சொன்னால், பெண்கள் உடை மாற்றுகின்ற ஒரு இடத்திலே தொலைபேசியை வைத்து அந்த பெண்கள் உடை மாற்றுவதை காணொலி எடுத்தார் என்று சொல்லப்படுகின்ற யாழ்ப்பாண இளைஞர் ஒருவர் யோக் பிராந்திய போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு புடவைக்கடை ஒன்றுக்கு உடை மாற்றச் சென்ற பெண் ஒருவர் அதனை அவதானித்து தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்டு இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகிறது. இது ஈழத்தமிழர்கள் முகம் சுளிக்கின்ற ஒரு செயற்பாடாக மாறிப்போய் இருக்கிறது. எங்கள் கலாச்சாரத்தின் தன்மை மாறி, எங்களது பண்பாடுகள் மாறி, இப்படியாக பல்வேறுபட்ட சம்பவங்கள் அரங்கேறிக்கொண்டு இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. இதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், அண்மையிலே கைது செய்யப்பட்ட ஷான் சுந்தா என்று சொல்லப்படுகின்ற மிகப்பெரிய ஒரு போதை வியாபாரி கைது செய்யப்பட்டிருந்தார். மே மாதம் 30ஆம் தேதி அவர் கைது செய்யப்பட்டிருந்த வேளையில் போலீசாரை தாக்கினார் என்கின்ற அடிப்படையில் போலீசார் அவருக்கு காலுக்கு கீழே துப்பாக்கியால் சுட்டு அவரை பிடித்திருந்தார்கள். அவரை பிடித்த அவர்கள் வெள்ளவாய பகுதியிலே அமைந்திருந்த ஒரு வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக அவர் மொனராகல வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்றைய தினம் அவர் வைத்தியசாலையில் இருந்து தப்பியோடியிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. ஒரு போதை வியாபாரி பிடிபட்ட ஒருவரை பாதுகாக்க முடியாததாக இந்த போலீஸ் தரப்பு இருந்திருக்கிறது.
எத்தனையோ குடும்பங்கள் சீரழிந்து கொண்டிருக்கின்ற இந்த போதை வஸ்து காரணமாக பல்வேறுபட்ட புரள்வுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. அண்மையில் ஒரு ஆசிரியர் பாடசாலை நேரத்திலே போதை வஸ்து பாவித்து பாடசாலையில் மாணவர்களுக்கு வகுப்படுத்திருக்கிறார். எப்படியாக போய்கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். எங்கள் கல்வி சமூகம் எங்கே போய்கொண்டிருக்கிறது? அப்படியாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் கைது செய்யப்பட்ட இந்த போதை வியாபாரியும் இப்பொழுது விடுவிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. குற்றவாளிகள் கைது செய்யப்படுகின்றார்கள், அவர்களுக்கு தகுந்த தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். இப்படியாக குற்றவாளியை தப்ப விட்டுவிட்டு போலீசார் நாடகம் ஆடுகிறார்களா என்பதுதான் இப்பொழுது பெரும் அதிர்ச்சியாக மாறியிருக்கிறது. சரி உறவுகளே, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.